ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு கிளீன் அண்ட் அன்கிளீன், சுத்தமும் அசுத்தமும். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்கள் வரை. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்றும், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறான். நீங்கள் தேவனுடைய கட்டளைகளை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கலிலேய பகுதியிலே அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களிலே எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகரும் பரிசேயரும் some of the Pharisees and scribes who had come from Jerusalem. இயேசுவின் நாட்களில் யூதர்களிலிருந்து பிரிந்து மோசேயின் நியாயப்பிரமாணத்துக்காக வைராக்கியம் பாராட்டின ஒரு கூட்டம்தான் இந்த பரிசேய கூட்டம். வேத பாரகர்கள் வேதத்தை பிரதி எடுப்பதும் வேத வசனங்களை மக்களுக்கு போதிக்கிறதுமாய் இருந்தார்கள். இந்த ரெண்டு கூட்டமும் மக்களுக்கு பாரம்பரியங்களையும் சமய சடங்காச்சாரங்களையும் தான் போதித்தார்கள். ஆகவே அதற்கு மிஷ்னா என்ற ஒரு புத்தகத்தில் முன்னோர்களுடைய பாரம்பரியங்கள் அது எழுதப்பட்டிருக்கிறது. அவைகளை அதிகமாக மக்களுக்கு போதித்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கித்தார். இருதயத்தை நீங்கள் ஆண்டவருக்கு கொடுங்கள், அவர் அப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் அவர்கள் பிரவேசிப்பார்கள் என்று ஆண்டவர் போதித்தார். ஆனால் பரிசேயர்களோ மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தையும் முன்னோருடைய பாரம்பரியங்களும் சாங்கிய சடங்காச்சாரங்களையும் கை கொண்டாலே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் போய்விடலாம் என்று தவறாக பிரசங்கம் பண்ணினார்கள். ஆகவே பரிசேயர்களும் வேதபாரகர்களும் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளையும் அவர் செய்த அற்புத அதிசயங்களும் அவர்கள் எதிர்த்து வந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். பரிசேயர்கள் இயேசு செய்த நன்மைகள், அநேக நன்மைகளை குற்றம் சாட்டினார்கள். உதாரணமாக இயேசு பாவங்களை மன்னித்தார். மார்க்கு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். பாவங்களை தேவன் மட்டுமே மன்னிக்க முடியும் என்று சொல்லி இவர் யார் என்று சொல்லி அவரை குற்றப்படுத்தினார்கள். ரெண்டாவது, ஓய்வு நாளில் வியாதியை சுகமாக்கினார். மார்க்கு 2:25. ஓய்வு நாளில் வியாதிகளை சுகமாக்கக்கூடாது என்று சொல்லி அவர் ஓய்வு நாளை மீறினார் என்று அவர் மீது குற்றம் சாட்டினார்கள். பாவிகளோடு அவர் சாப்பிட்டார். மார்க் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
இயேசு சொன்னார், பாவிகளை தேடிதான் நான் வந்திருக்கிறேன், நீதிமான்களை அல்ல என்று சொன்னார். உபவாசத்தை குறித்து இயேசுவிடத்தில் குற்றம் சாட்டினார்கள். மார்க் 2:18, சீஷர்கள் உபவாசிக்கவில்லை என்று, யோவானுடைய சீஷர்கள் உபவாசிக்கிறார்கள், நாங்கள் உபவாசிக்கிறோம் என்று சொல்லி குற்றம் சாட்டினார்கள். பிசாசை இயேசு துரத்தினார். மார்க் 3:20, இயேசு பிசாசுகளை பெயெல்செபூல் என்னும் பிசாசுகளின் தலைவனை கொண்டு அவர் பிசாசுகளை துரத்துறார் என்று சொன்னார், குற்றம் சாட்டினார்கள். கை கழுவாமல் சாப்பிடுவது, மார்க் 7:1. கதிர்களை கொய்தது, சீஷர்கள் ஓய்வு நாளிலே கதிர்களை கொய்தார்கள், அதை அவர்கள் குற்றப்படுத்தினார்கள். இயேசு தன்னை தேவகுமாரன் என்று சொன்னார். இயேசு தன்னை தேவனுக்கு சமமாக அவர் சொன்னதை அவர்கள் குற்றப்படுத்தினார்கள். இத்தனை குற்றங்கள், இப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் உதவிகளுக்கும் அவர் போதித்த வசனங்களுக்கும் எதிராகவே இவர்கள் குற்றம் சாட்டிக்கொண்டே வந்தார்கள். பரிசேயருடைய ஆசாரங்களை பார்க்கிறோம். இது அந்த புஸ்தகத்தில், மிஷ்னா என்கிற புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு சில காரியங்களை இயேசுவே அதை சொல்கிறார், அவர்கள் என்னென்ன காரியங்களை கை கொண்டார்கள் என்று. ஸ்நானம் பண்ணுதல், அதாவது அவர்கள் சந்தைக்கோ அல்லது பிரயாணத்திலோ போய் வந்தால் அவர்கள் ஸ்நானம் பண்ணுவார்கள், கண்டிப்பாக ஸ்நானம் பண்ண வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அடிக்கடி கை கழுவுதல், சாப்பிடும் பொழுது, வெளியிலே சற்று தூரம் போய் வரும் பொழுது, இதெல்லாம் அடிக்கடி கை கழுவினார்கள். செம்பு கிண்ணங்கள், செப்பு குடங்கள், மனைகள் இவைகளெல்லாம் கழுவி சுத்தமாக்கினார்கள். சுத்தமாக இருப்பது நல்லது தான், ஆனால் அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று அவர்கள் அதை அதுவே பரிசுத்தம் என்று அவர்கள் சொன்னார்கள். சிலவற்றை தீட்டாக எண்ணினார்கள். They consider some of the things defiled. செத்த பிரேதம், ஊறும் பிராணிகள், விக்கிரக ஆராதனை, விக்கிரகங்களை தொடுதல், தொழுநோயாளர்கள் தொடுதல், சமாரியர்களை தொடுதல், புறஜாதியர் ஆகியோரை தொடுவதனால் தீட்டு என்று சொன்னார்கள். நம்முடைய நாட்டிலும் கீழ் மக்களை தொட்டால் தீட்டு என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆனால் தீண்டாமை ஒரு குற்றம், தீண்டாமை ஒரு பாவம், தீண்டாமை தண்டனைக்குரியது என்றெல்லாம் சட்டம் வந்திருக்கிறதை பார்க்கிறோம். சபையில் யாராவது உயர்வானவன் தாழ்வானவன் என்று எண்ணி வித்தியாசத்தை பார்த்து பழகினால் அவர்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை, இன்னும் முழுமையாக மனம் திரும்பவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இயேசுவின் வசனத்தின்படி இப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இன்று இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் எதிர்க்கப்பட காரணம் என்ன? கிறிஸ்தவர்கள் விசுவாசிகள் ஒருவர் ஒருவர் சந்திக்கும் பொழுது அவர்கள் கைகளை குலுக்கி சந்தோஷமாக ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவர்களை கனப்படுத்துகிறார்கள்.
உயர்வு தாழ்வு இல்லாமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் சாப்பிடுகிறார்கள், கர்த்தரை தொழுது கொள்கிறார்கள், அனைவரும் சகோதர சகோதரிகளாக பழகுகிறார்கள், ஒருவர் ஒருவர் மதித்து நடக்கிறார்கள். இது ஒரு நல்ல பழக்கம். இந்த சமுதாயத்தில் அன்பு, சமாதானம், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு குடும்பமாக, இயேசுவின் குடும்பமாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இது பிற சமயத்தாரிடத்தில் இது இல்லை என்பதை பார்க்கிறோம். ஆகவே இயேசு நமக்கு நல்ல காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் அவைகளை செய்ய வேண்டும் என்று நமக்கு போதித்திருக்கிறார். ஆகவே நாம் இயேசுவைப் போலவும் இயேசுவின் வசனத்துக்கு கீழ்ப்படிந்தும் நடப்பதனாலே நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆனால் அவருடைய போதனைகள் மனித கற்பனைகள், பாரம்பரியங்கள், சடங்காச்சாரங்கள், ஜோசியம், மந்திரம், பில்லி சூனியம், சகுனம் பார்க்குதல், உயர்வு தாழ்வு, பிரிவினை, அதிகாரம், ஆணவம், பொய், ஏமாற்றுதனம், ஒழுங்கீனம், இஷ்டமான ஆராதனை, இஷ்டமான வாழ்க்கை, இவைகளெல்லாம் அதில் இருப்பதனாலே நம்மை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பொறாமையும் எரிச்சலும் வருகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு நம்மை தேடி வந்தார். நாமும் ஒரு காலத்தில் இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் இருந்தோம். தவறான இப்படிப்பட்ட பாவ பழக்கத்தில் இருந்தோம். கர்த்தர் கிருபையினாலே நம்மை வந்து மீட்டு ரட்சித்து நம்மளோட பிள்ளையாக நம்மளை மாற்றியிருக்கிறார். அதுக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள் என்று கேட்டார்கள். Why do your disciples not walking according to the tradition of the elders, but eat with defiled hands? இயேசுவின் சீஷர்கள் சில கை கழுவாமல் சாப்பிடுவதை கண்டு பரிசேயரும் வேத பாரகரும் குற்றம் சாட்டினார்கள். இப்போ இந்த நவீன உலகத்தில் நாம் கை கழுவாமல் சாப்பிட்டால் அது நமக்கு தீங்கு வியாதியை கொண்டு வரும் என்று நாம் வாதிடலாம். நல்லது. ஹேண்ட் வாஷ், கை கழுவுதல் என்பது 90% வியாதிகளை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்று மருத்துவமே அதை நமக்கு அறிவிக்கிறது. குறிப்பாக குவாரண்டைன் பீரியடில் நாம் எல்லாருமே கை கழுவினோம், ஹேண்ட் வாஷ் பண்ணும்படி அரசாங்கமே சட்டத்தை இயற்றியதை பார்க்கிறோம். ஆகவே எல்லாரும் அதை செய்தார்கள். நல்லது. கட்டளைகளை, ஆனால் இங்கே பிரச்சனை என்பது வேற. யூதர்கள் தேவனுடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் மனிதருடைய பாரம்பரியங்களை மக்கள் மேலே திணித்தார்கள். ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. பரிசேயர்கள் கை கழுவுவதை சுத்தம் சம்பந்தப்பட்டதாக பார்க்காமல் அதை பரிசுத்தம் என்று நினைத்தார்கள். ஆகவே இயேசு அதை தவறு என்று கண்டித்தார். கை கழுவுதல் போன்ற சடங்காச்சாரங்கள் மூலமாக தேவனிடத்தில் அவர்கள் கிட்டி சேரலாம் என்று தவறாக நினைத்தார்கள். ஆனால் இயேசு அவர்களை பார்த்து சொல்லும் பொழுது, தங்கள் வாயினால் அவர்கள் தேவனை ஆராதித்து அவர்களுடைய இருதயமோ எனக்கு தூரமாக இருக்கிறது என்று சொல்கிறார். இவர்கள் வாயளவில் பக்தி காட்டினார்கள், இவருடைய இருதயமோ கர்த்தரை விட்டு தூரமாக இருந்தது என்பதை இயேசு அங்கே சுட்டி காட்டுகிறார். ஏசாயா 29:13 வசனத்தை ஆண்டவர் அவர்களுக்கு சுட்டி காட்டுவதை பார்க்கிறோம். ரோமர் 3:20, எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை. எபேசியர் 2:8-9 வாசிக்கிறோம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல என்று இயேசு மிக தெளிவாக நமக்கு சொல்கிறார். ஆகவே அருமையானவர்களே, இந்த நாட்களிலே நாம் கர்த்தருடைய வசனத்துக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசு பரிசேயரின் தவறுகளை சுட்டிக்காட்டி உணர்த்தினார். அவர்கள் சுட்டி காட்டினது ஒரு தவறு, அவர்கள் குற்றப்படுத்தினார்கள். ஆனால் இயேசுவானவர் அவர்கள் மேலே 6 குற்றங்களை அந்த இடத்துல அவர் சாட்டி உணர்த்தினார் என்பதை பார்க்கிறோம். முதலாவது பார்க்கிறோம், 6வது வசனத்தில், உதடுகளினாலே கனம் பண்ணுகிறார்கள், அவள் இருதயமோ தூரமாக இருக்கிறது என்று சொன்னார். ஆம் அருமையானவர்களே, பாருங்கள், அவங்களுடைய வாயினாலே அவர்கள் கர்த்தரை துதித்தார்கள், ஆனால் இருதயம் ஆண்டவரோடு கூட இல்லை என்பதை பார்க்கிறோம். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று 7வது வசனத்தில் சொல்கிறார். நீங்கள் தேவனுடைய கட்டளைகளை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கை கொள்ளுகிறீர்கள் என்று 8வது வசனத்திலே அவர்களை பார்த்து சொன்னார். அநேக சடங்காச்சாரங்களையும் அனுசரித்து வருகிறீர்கள் என்று 8வது வசனத்தில் சொல்கிறார். உங்கள் பாரம்பரியத்தை கை கொள்ளும்படிக்கு தேவனுடைய கட்டளையை வியர்த்தமாக்குகிறீர்கள் 9வது வசனத்தில் சொல்கிறார். அதாவது உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று யாத்திராகமம் 20:12 நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்தை அவர்கள் எப்படி மாற்றினார்கள் என்றால், பரிசேயர்கள் குர்பான் என்னும் காணிக்கையை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் தேவனுடைய கடமை, அவங்களுடைய கடமை தீர்ந்தது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது தாய் தகப்பன்மாரை ஆதரிக்க வேண்டிய பிள்ளை அவன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஆலயத்துக்காக எழுதி வைத்து விட்டேன், ஒப்பு கொடுத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது. அதாவது அவனுடைய மரணத்துக்கு பின்பு அது ஆலயத்துக்கு சொந்தமாக மாறிவிடும். ஆகவே இதை வைத்துக்கொண்டு தாய் தகப்பன்மாருக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர்கள் தவறாக போதித்து கற்றுக் கொடுத்தார்கள். அப்போ உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய வசனத்தை நீங்கள் அவமாக்குகிறீர்கள் என்று சொன்னார். இப்போ பரிசேயர்கள் அவர்கள் இயேசுவை பாரம்பரியத்தை கொண்டு குற்றம் சாட்டினார்கள். ஆனால் இயேசு வசனத்தை கொண்டு அவர்களை குற்றப்படுத்தினார். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு சொன்னார் யோவான் 12:48, என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் என்றார். ஆம் அருமையானவர்களே, இந்த வசனம் கர்த்தருடைய வார்த்தை தான் ஒரு மனிதனை நியாயம் தீர்க்கக்கூடியது. ஆகவே நம் வசனத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்னும் உங்கள் சுய கிரியைகளிலே நீங்கள் நம்பிக்கை வைத்திருந்தால் இப்பொழுது நீங்கள் மனம் திரும்புங்கள். ஆகவே இன்றே மனம் திரும்பி இயேசுவின் வசனத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். அருமையானவர்களே, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது நியாய தீர்ப்பிலிருந்து தப்பி பிழைப்பீர்கள். நான்காவது காரியம், இயேசுவினுடைய பதில் என்ன பாருங்கள். இயேசுவின் பதில் மார்க்கு சுவிசேஷம் 7:14-16 வசனங்கள் முடியும். நீங்கள் எல்லாரும் எனக்கு செவி கொடுத்து உணருங்கள். மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள் போகிறது ஒன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது. அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுவைகளே அவனை தீட்டுப்படுத்தும். கேட்கிறதுக்கு ஒருவன் காது உள்ளவனாயிருந்தால் கேட்க கடவன் என்றார். இயேசு அவர்களுக்கு அளித்த பதில் என்னவென்றால், நாம் சாப்பிடும் உணவு அது மனதுக்குள் போகாமல் வயிற்றுக்குள் போகிறது. அது வயிற்றில் சென்று அது செரிமானமாகி வெளியேறிவிடும். ஆனால் 21, 22 வசனங்களின்படி இருதயத்திலிருந்து வருகிற பாவங்கள், அதாவது 13 பாவங்களை இயேசு இங்கே சுட்டி காட்டுகிறார். இந்த 13 பாவங்களும் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வந்து அவனையும் அது தீட்டுப்படுத்தும், மற்றவனையும் அது தீட்டுப்படுத்தும் என்றார். ஆகவே ஒரு மனிதனை தீட்டுப்படுத்துவது பாரம்பரிய அல்ல, அவனை இருதயத்திலிருந்து வருகிற பாவ சிந்தனைகளும் பாவ சொற்களும் பாவ செய்கைகளுமே அவனை தீட்டுப்படுத்தும் என்று இயேசு சொன்னார். ஆகவே சபையை உங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாவமான சிந்தனைகளையும் பாவமான பேச்சுகளையும் பாவமான செய்கையும் விட்டு மனம் திரும்புங்கள். உங்கள் இருதயத்தை இயேசுவுக்கு அர்ப்பணியுங்கள். உங்கள் இருதயத்தை இயேசுவின் இரத்தத்தினால் கழுவுங்கள், சுத்திகரியுங்கள், பரிசுத்தப்படுத்துங்கள். உங்கள் மனசாட்சி சுத்த மனசாட்சியாக மாறும். மத்தேயு 5:8 வாசிக்கிறோம், இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்படி என்றால் நம்முடைய இருதயம் சுத்தமான இருதயமாக இருப்பதற்கு நம் ஆவிக்குரிய நல்ல சிந்தனைகளை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிலிப்பியர் 4:4 படி நம் ஆவிக்குரிய சிந்தை நமக்குள்ளே இருக்குமானால் நிச்சயமாக நம்முடைய உள்ளத்திலே மனமகிழ்ச்சி இருக்கும். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். ஆகவே அருமையானவர்களே, இன்றைக்கு விசுவாசிகளே அநேக பாரம்பரியங்களுக்கு, சாங்கிய சடங்காச்சாரங்களுக்கு அவர்கள் இன்னும் விட்டு விலகாதபடி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து மனம் திரும்பி உண்மையான வேத வசனத்தின்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆகவே சுத்தத்துக்கும் அசுத்தத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் அறிந்து ஆண்டவர் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த உம்முடைய நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் ஆண்டவரே, பாரம்பரியங்களுக்கு நாங்கள் இடம் கூடாதபடிக்கு உம்முடைய வேத வசனத்தின்படி எங்கள் இருதயத்தை நாங்கள் காத்து நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுக்கு தீங்கு விளைவிப்பது ஆண்டவரே பாரம்பரியத்தை மீறுவதல்ல, எங்களுக்கு தீங்கு விளைவிப்பது எங்கள் இருதயத்தின் யோசனைகளும் செயல்களும் பேச்சுகளுமே என்பதை ஆண்டவர் நீங்கள் எங்களுக்கு வெளிப்படுத்தின காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆகவே வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். தொடர்ந்து அவர்கள் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாக தேவனை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.